வணக்கங்கம்மா.
வணக்கம், சொல்லுங்க.
என் பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டேன்னுது. அது என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். உங்களை தேடி இருக்கோம்.
குடும்பத்தை பற்றி கேட்க வந்திருக்கிறியம்மா?
ஆமாம்மா.
சரி, உன்னோட குலதெய்வம் பேர்?
பெருமளை முத்தியம்.
பெருமளம் முத்தையன். பெருமளம் முத்தையன் தான் உங்கள் வீட்டுக்காரோட குலதெய்வம் பேர்.
ஆமாம்.
அந்த குலதெய்வத்தை வச்சு மனசில் நல்ல நினச்சிக்க.
சரி,
குலதெய்வம் என்ன வந்து சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
சரிம்மா.
சரியா? நல்ல முறையில் நினச்சிக்க, ஆண்டவரை நினச்சிக்க, கருமாரி நினச்சிக்க, எல்லாம் நல்லது நடக்கட்டும். சரியா?
சரிம்மா.
சரி. அம்மா சொல்ல ரெண்டி நல்ல முறை கேட்டுக்கடி, ஒன்னா ஊறந்தவளே இன்னைக்கு ஏண்டி அம்மா, சின்னதோ சிட்டிலையும் அம்மா உனக்கு எடி, உனக்கு சின்னதிலா மாலையா நேந்தி வந்து அம்மா இன்னைக்கு நீ கண்ணீரா தண்ணியா அம்மா இருக்க இடமுட்டு அடியிடம் வந்திருக்க, அம்மா மாலையோ சந்தனமா குங்குமத்தை தேடி வந்து அம்மா பழகி இன்னைக்கம்மா நினைச்சது கடையும் இல்லை. அம்மா அங்கம் ஒரு பங்காளி கூட இருந்து அம்மா உன்னோட குல தெய்வம் துஷ்டமான தேவாதின்னு மக்களை பத்தி அம்மா நீ கேட்டு வந்தவளே, நீ பெத்த மக்களை இன்னைக்கம்மா அஞ்சு ஒரு பிஞ்சடி, படிப்பு கல்வியில பசங்க முன்னாடி அம்மா சண்டை வேணாம் சாடி வேணாம், நீங்க சண்டை சாடி பிடிக்க வேணாம், பசங்க மனதில இன்னைக்கு கஷ்டமெல்லாம் அம்மா கசத்தில ஓடுதடி மனக்குறை இருக்குதுன்னு அம்மா இன்னைக்கு குலதெய்வம் சங்கதிக்கு அந்த சாமிக்கும் கண்ணு இருக்கா, கண்ணில கேக்குறடி. அம்மா வலது காலு வச்சு பாலு பானை பொங்கி வச்சு அம்மா ஈசனை நினைச்சம்மா இன்னைக்கு உருவுதடி. மக்கள் இருக்குதுன்னு நீ பெருமைப்பட்டு வந்தா அம்மா உன் மனசு கருங்கல்லு கரைஞ்சு போகுதம்மா. கருமாரி ஆலயத்துக்கு நீ உத்தரவு கேட்கிறியே அம்மா, ஏற்கனவே உனக்கம்மா நான் வாக்கும் சொல்லியிருக்க. அம்மா இன்னைக்கு இரவிலோ என்ன நடக்குதுன்னு அம்மா உனக்கு தக்கு தக்கு பதைச்சு நிக்கிறடி. அம்மா நினைச்ச காரியம் இன்னலு இருந்தம்மா, படி படியம்மா மின்னுக்கு வருமடி. என்ன கேக்குற கேளு.
கேட்டது ஒன்றும் இல்லைங்கம்மா.
நல்லதா நடந்துடும், நல்லபடியாக முடிஞ்சிடும், கவலைகள் வேணாம், நல்லபடியாக இருந்துக்க.
சரி.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அப்படி கேட்க வந்த ஒரு மக்கள் வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம முன்னாடியே சொல்லுவாங்க. இப்போ அந்த வீடியோ இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குழந்தை பாக்கியம் கேட்க வந்துருந்தாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு என்ன வரம் கொடுத்துருக்கிறீங்க, அப்புறம் அவங்க எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்களா அப்படின்றத டீட்டெயில் சொல்லுங்க கொஞ்சம்.
ம் இப்போ அவங்க வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வந்திருக்கிறவங்க வந்து 5 வருஷம் 5 வருஷம் ஆயிருக்கு குழந்தை தங்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
ஆனால் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கு, ஸ்கேன் எடுத்திருக்கு, எல்லா வேலையுமே முடிச்சிருக்கிறாங்க. அப்பயும் வந்து குழந்தை பாக்கியம் தங்காமல் இருக்கிறது மனநிலை உடைச்சல்ல இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஆலயத்துக்கு வந்த பிறகுல மனநிலை உடைச்சல் வேணான்னு சொல்கிறோம். ஏன்னா கண்டிப்பாக நான் வந்து மூலிகை கொடுக்குறேன்.
சரிங்க.
அந்த மூலிகைகள் வந்து அவங்களுக்கு வந்து கர்ப்ப பையில வந்து கட்டி நீர் கட்டியோ இல்லை சின்ன சின்ன கட்டியோ அந்த பெண்மணிக்கு இருக்குதான்னு நான் பார்ப்பேன். நான் பார்த்து அந்த கட்டி இருந்துச்சுன்னா முதல்ல கட்டி கரையிறதுக்கு மருந்து கொடுத்துருவேன். கட்டி கரைஞ்ச பிறகில் உடனே வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மூலிகை கொடுத்துருவேன். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கும். 20 வருஷம் 19 வருஷம்னா வர தேவையில்லை. 5 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் இதை மட்டும்தான் நான் பார்க்குறேன். மற்ற உயரத்தில் போகிறத நான் பார்க்கல. ஏன்னு கேட்டால் அந்த டைமில் வந்து மென்சஸ் நிற்கக்கூடிய டைமு பெண்களுக்கு.
அப்போ வந்து அந்த டைமில் வந்து நாம் வந்து குழந்தைக்காக மருந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பேர் கெட்ட பேர் ஆகிடும். அப்போ நம்ம அதுக்கு நம்ம போகக்கூடாது.
ஓ சரி. ஆ.
5 வருஷத்துலேருந்து 9 வருஷம்,
5 வருஷம் வந்து 9 வருஷம் வரைக்கும் தான்.
9 வருஷம். அந்த 9 வருஷம் வரைக்கும் காத்திருந்து குழந்தைங்க இல்லைன்னா தாராளமாக சாமி அம்மா கிட்ட வரலாம். சாமி அம்மா கிட்ட வந்து குழந்தை பாக்கியத்துக்குள்ளதை நிவர்த்திகள் செய்து குழந்தை பாக்கியம் கையில் கொடுத்துருவேன்.
ஓ 5 வருஷம்
தாலாட்டு உண்டு, பயப்பட தேவையில்லை.
5 வருஷம் 9 வருஷம் நீங்கள் குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க இந்த கோயிலுக்கு போவாங்க, இந்த கேரளா அம்மா வாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு கரெக்டான சொல்யூஷன் கொடுப்பாங்க. சரி சொல்லுங்கம்மா.
அப்போ வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. சரி, அங்கே போனேன் இங்கே போனேன், பணம் செலவு பண்ணேன், எல்லாமே பண்ணேன், ஒன்று நல்லா வரலமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அழுகுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. அது கேரண்டி கொடுத்து நான் அனுப்பி விடுவேன். அதனால யாருமே பயப்பட தேவையில்லை. செய்வனை அப்படின்றது குழந்தை இவளுக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி செய்வனை வைக்கக்கூடியவங்களும் உண்டு. அந்த டைம்ல வந்து மென்சஸ் தங்கும், ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் தங்கும். அப்போ வந்து மறுபடியும் மென்சஸ் ஆகிடுவாங்க. அது எதனால நீ கேட்டீங்கன்னா, செய்வன ப்ராப்ளம், காற்று சாடை இது போலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை நிற்காது.
ம்.
அதே மாதிரி கருப்பத்தில் சிறு கட்டிகள் இருந்தாவோ நீர் கட்டிகள் இருந்தாவோ குழந்தை நிற்காது. அதே மாதிரி உடம்புல வந்து ஏவ விடுவாங்க. சில பேர் உடம்புல ஏவ விடுவாங்க, அவங்க குழந்தைய அவளுக்கு இருக்கக்கூடாது சாபக்கட்டில் விடுவாங்க. அப்போ அந்த ஏவை வந்து உடம்புல இருந்துச்சுன்னா வந்து அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய ஆணோட அணுக்களை வந்து திங்க பார்க்கும். அப்போ திங்க பார்க்கும்போது அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இல்லை.
சரிங்க.
அப்போ அதை வந்து நாம் சரி செய்யணும். சரி செய்துட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு.
ஓகேம்மா. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சொல்லிட்டீங்க. இப்போ அவங்களோட இப்போ என்னென்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு சரியாமல் இது பண்ணுறாங்களாம்மா, அந்த டைமில் என்ன இது பண்ணுவாங்க?
உடம்பு சரியில்லாத இருக்குது அப்படின்னா அந்த உடம்பை வந்து நம்ம சரி செய்துக்கலாம். உடம்பை சரி செய்து அதுக்குள்ள நிவர்த்திகளை செய்து பரிகாரங்கள் பண்ணி கொடுக்கலாம்.
கொடுத்துங்களா?
அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு. நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை யாரையாவது வர சொல்லுங்கன்னு சொல்லுவேன். யாரும் வர முடியாதம்மா, என்ன தொழில் விஷயம்னு சொல்லுவாங்க. நான் இங்கேருந்து குறியில் அனுப்பி விடுவேன். அவங்க நல்லா இருப்பாங்க. எனக்கு வாழ்த்துக்கள் உண்டு.
சரிங்கம்மா. இப்போ வந்து இப்போ என்ன நீங்கள் மூலிகை மருந்து கொடுக்குறேன்றீங்க. இப்போ இந்த மூலிகை மருந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராதா அப்படின்னு?
எதுவுமே வராது. நான் கேரண்டியோட கொடுக்குறேன்.
நீங்கள் கேரண்டியோடு தரீங்க?
ஆமாம், கேரண்டியோட கொடுக்குறேன். நானே சாப்பிட்டே கொடுக்குறேன்.
கண்டிப்பாக மக்களே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேரண்டியோட தரேன்றாங்க. அவங்களே இது சாப்பிட்டு கொடுக்குறேன்றாங்க. இப்போ வந்து அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் வராது அப்படின்றத அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நம்மக்கிட்ட தெளிவாகவே பேசிட்டாங்க. இப்போ இந்த கேரளாமா அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுக்குது. நம்ம அந்த அம்மாட்ட இன்னொரு வார்த்தை கேட்டுக்கலாங்களா? அம்மா நீங்கள் சொல்லிடுங்கம்மா கொஞ்சம்.
திருக்கோவிலூர், மலம்பூண்டி, ஆதிபராசக்தி நகர், வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு எதிர், ஊராட்சி தண்ணி டேங்கு.
ஓகே நண்பர்கள், அவங்களோட நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஹெட்லைன்லையும் நான் கொடுத்துட்டுருக்கிறேன். அவங்க லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் முழு வீடியோ பார்த்துட்டு அவங்க வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நம்ம அடுத்த வீடியோ பார்க்க போகலாம்.